Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் லஞ்சுக்காக ஒரு பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில். இது சேலத்து மெத்தடில் எங்கள் மாமியார் இது மாதிரி செய்வாங்க, அதுபோல் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. முதல்ல 2 பருப்பு எடுத்துக்க போகிறேங்க. துவரம் பருப்பு, கடலை பருப்பு வாஷ் பண்ணி ஊற வைக்க போகிறேன். அது வந்து ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். அதெல்லாம் நான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். பிறகு நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். இப்போது அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் குழம்புக்கு, பூண்டு, தேங்காய் எல்லாம் குழம்புக்கு. இது வந்து தக்காளி பழம், புளி ஊறிட்டுருக்கு. இப்போது மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிக்கணும். ஊறின பருப்பு இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதில் வந்து பூண்டு, இஞ்சி, சோம்பு இது 3 வடைக்கு போடுற மாதிரியே போடணுங்க. அப்போ தான் நல்லா வடையோட டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இதில் மிளகாத்தூள் கொஞ்சமாக போடணுங்க, ரொம்பலாம் போடவே கூடாது. ஒரு சிலர் பச்சை மிளகா போடுவாங்க, அது நம்ம சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு வந்துடும், அதனால் தேவையில்லை. மிளகாத்தூள் போட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதோடு சேர்த்து போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். உப்பு, தூள் உப்பு போட்டு பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு சைஸ் உருண்டை, இந்த அளவு இது மீடியம் சைஸ் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்குது. அதில் நம்ம இந்த உருண்டையெல்லாம் வேக வச்சிடலாம். இதில் தேங்காய் சில்லு கூட போடுவாங்க. நான் போடலாம்னு நினச்சேன், நான் மறந்து போயிட்டேன். அதை ஒரு சின்ன பீஸ் பீஸாக அறுத்து கூட போடலாம். இப்போ நான் இது குழம்புக்காக தேங்காவை அரைச்சிக்க போகிறேன். தேங்காயோட தக்காளி பழம் 1, அவ்வளோதாங்க. இதை அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு, வெந்தயம் போடணுங்க. இப்போ ஒரு காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி இருந்தால் வெந்தயம் போடணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது வெந்தயம் பொரிஞ்ச உடனே பூண்டு கொஞ்சம் ஒரு 10-12 பூண்டு பல் போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி விடணும். பொரிஞ்ச மாதிரி இருக்கணும் வெங்காயம், டீப் ஃப்ரை இருக்கக்கூடாது. அப்படியே கண்ணாடி பதத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஸ்டேஜ் அந்த அளவுக்கு இருக்கணும். பொரிஞ்ச மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லா அது இருக்கும் குழம்புக்கு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டாச்சு, கருவேப்பிலை எல்லாமே போட்டாச்சு.
இப்போ நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், இப்போ தக்காளி பழம் நம்ம தேங்காய்க்கு அரைக்கும் போது ஒரு தக்காளி பழம் போட்டால், இது வந்து வதக்கும் போது ஒரு தக்காளி பழம் போடணும். அப்போ தான் அந்த குழம்புடைய ஒரு தன்மை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்ச விழுது, தேங்காய் விழுது தக்காளி பழம், அதை இதில் கெட்டியாக அதில் போட்டு கொஞ்சம் நேரம் கலக்கி விடலாம். நல்லா கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், கலந்து கலந்து விடணும். இப்போவே மிளகாத்தூள் மல்லித்தூள் போடக்கூடாது. போட்டோம்னா நம்ம அது கருத்து போயிடும். இப்போ உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு, அதாவது பச்சை வாசனை போடுற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வதக்குனா போதுங்க. பாருங்க, கொதிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இத்தனையும் போட்டாங்க. மஞ்சத்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம் அதிகமாக 1.5 ஸ்பூனு, அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், இவ்வளோதாங்க. கொஞ்சம் சாம்பார் தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விடணும். கொஞ்ச நேரம், இதுவும் கொஞ்ச நேரம் இருக்கணும். ஒரு 1 மினிட்டு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்ட உடனே பாருங்கள், நல்லா அந்த மசாலோட மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் கலந்து ஒரு பாருங்கள் இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம தண்ணி, புளி தண்ணி ஊற்றிட்டேங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணி நல்லா அதுவும் நல்லா கலந்து விடணுங்க. நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தாங்க அந்த குழம்பு நல்லா இருக்கும். சாப்பிடும்போது அது ருசியே தனியாக தெரியும். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றினப்ப கொஞ்ச நேரத்துக்குள்ளார தண்ணி, ஜார் தண்ணி ஊற்றி நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. எப்படி இருந்தாலும் உருண்டை குழம்பு கடைசியில் அது கொஞ்சம் இழுத்துக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி இந்த அளவு ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக பண்ணிங்களான்னா அப்புறம் உருண்டை மட்டும்தான் தெரியும். அதனால் நம்ம ஓரளவு இந்த அளவு தண்ணி இருக்கிற மாதிரி பண்ணிக்கிங்க. அப்புறம் ஆறின பிறகு கொஞ்சம் கிரேவி தெரியும், அவ்வளோதாங்க. இப்போது உருண்டை வெந்து போச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து கொஞ்சம் வேறு தட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கொதிக்கும்போது இதை போடுறேங்க. ஒரு ஒரு உருண்டையாக போட்டாச்சு. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க இவ்வளோ அழகாக தெரியுது. இது சேலத்து மெத்தட் குழம்பு. Thank you for வாட்சிங்.